Welcome Bangalore to Salem. இன்றைக்கி சண்டே ரெசிபி குடல் குழம்பும் ரத்த பொரியலும் நுரையீரல் பொரியலும் செஞ்சுருக்கேங்க. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக்கும் கொடுத்துருங்க. இன்றைக்கி நுரையீரல் 4 தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இது rathaporial, ரத்த பொரியல் செய்கிறதுக்காகவும் குடல் குழம்புக்காகவும் இது வாங்கினேன். இது வந்து நுரையீரல் வந்து உப்பு மஞ்சத்தூள் சும்மா 2-3 கருவேப்பிலை போட்டு வேக வச்சிட்ருக்கேங்க. அது கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பட்டை லவங்கம் சோம்பு இடிச்சிக்க போகிறேன். நான் வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நான் வந்து தனித்தனியாக தாங்க அரைச்சிருக்கேன். இப்போ பட்டை லவங்கம் சோம்பு தனியாக இடித்து இதில் சேர்த்த போகிறேன். இப்போ ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம் விழுது போட்டு நல்லா கலந்து விடணும். அதில் வந்து பவுட்ரு பண்ண இடித்து போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து பட்டை லவங்கம் சோம்பு அதையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கணுங்க. இதுவும் ப்ரௌன் கலராக வதக்கணும். மட்டன் குழம்பு செய்கிற மாதிரி தான். அதுக்குள்ளே நுரையீரலில் தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, அது இருக்கட்டுங்க. இன்னும் தண்ணி ஊற்றி அதுக்கு இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போது இஞ்சி விழுது, இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்தி நல்லா வதக்கணும். வதக்கிட்டு ப்ரௌன் கலராக வர அளவுக்கு வதக்கிட்டு உப்பு கொஞ்சம் போடணுங்க. அடி முதல்லே போட்டோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் உப்பு போட்டு நல்லா ப்ரௌன் கலராக வதக்கி பிறகு நாம் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கின பிறகு கொஞ்சம் இதுக்கு பச்சை மிளகா போடணுங்க. நிறைய பச்சை மிளகாய், அதாவது சேலத்தில் வந்து பச்சை மிளகா நிறைய போட்டு தான் இந்த குடல் குழம்பே செய்வாங்க. நான் 2 தான் போட்டிருக்கேன். எனக்கு பிரச்சனை வயிற்று பிரச்சனைங்கிறதுனால 2 மட்டும் போட்டேன். நிறைய போட்டு செஞ்சால் தாங்க ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து சேலத்து ஸ்பெஷல். ஏற்கனவே பல தடவை இது நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணி வச்ச இந்த குடலை இதில் சேர்த்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி எடுக்கணுங்க. நல்லா பெரட்டி எடுத்து இதுலேயே நல்லா தண்ணி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நான் வந்து அப்படியே வச்சுருவேன். இந்த மசாலோடு அதை லிங்க் ஆகணும். அதனால் நம்ம 10 நிமிஷம் இருந்தால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் மூடி வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஒரு வாணலி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நுரையீரல் தண்ணியெல்லாம் சுண்டி இருக்கு இல்லைங்களா, அது தனியாக இருக்குது. இப்போ அதுக்காக வேண்டி ஆயில் ஊற்றியாச்சு. அதுக்கு வெங்காயம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது அத்தனையும் அதில் சேர்த்தணுங்க. நல்லா சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுக்கணும். அது நான் வெறும் தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டிருந்தேன். அதனால் இதுக்கு இப்போ வந்து அதுக்கு ஒரு மசாலா சேர்க்கறதுக்காக இதெல்லாம் போடுறேன். போட்டு இதுக்கு பச்சை மிளகா எல்லாமே போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். பிறகு வந்து கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வதங்கின பிறகு பாருங்கள், அதுக்குள்ளே இங்கே குடல் வந்து ஒரு கலக்கு கலக்கலான்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தாச்சு. இப்போ இது பாருங்கள், இது நுரையீரல், வெந்த நுரை, அதாவது அரை அளவு தாங்க வெந்திருக்கு. அதை வந்து இதில் திருப்பி போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கி விட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் இன்னும் வேக வைக்கணுங்க. அதுக்கு நான் கொஞ்சம் மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்திட்டேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா சேர்த்தி இது வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க. அதுக்குள்ளே பாருங்கள், கொஞ்சம் அந்த மசாலா கொஞ்சம் இதாக ஆகட்டும்னு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ரத்தம், அதை 2 ரத்தம் வாங்கியிருந்தேன். அதை வந்து இப்போ நல்லா போட்டு பிசையணும். நல்லா நைஸாக பிசையாமல் கொஞ்சம் உருண்டையாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு நம்ம வச்சுக்கணும். இது குழம்புக்கும் பாதி போடணும், பொரியலும் செய்கிறதுக்காக தான் நான் இது வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் மிளகு போட்டாச்சுங்க. இந்த நுரையீரலுக்கு மிளகு போட்டு அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சு, ட்ரை பண்ணியாச்சு. அப்புறம் தான் சரி, அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்தா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகலைங்க. அதனால் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றி, சுடு தண்ணி ஊற்றி வேக வைக்கலான்ட்டு அது இருக்கட்டுங்க. ஏன்னா நான் இது பரபரப்பாக இந்த 2 வேளை செஞ்சிட்ருக்கும்போது அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு தான் அதை நான் கொஞ்சம் ஒன்றும் அந்த அளவுக்கு இது பண்ணிக்கல. இப்போ அதையும் பார்த்துட்டு அப்படியே செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து இது வந்து ரத்த பொரியலுக்காக இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம் விழுது போட்டு ஃபஸ்ட்டு நம்ம அதை நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை, பச்சை மிளகா, இதுக்கு பச்சை மிளகா ரொம்ப பெஸ்ட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ரத்த பொரியலுக்கு பச்சை மிளகா மட்டும்தான் போடுவாங்க. நான் இதுக்கு மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கேன். இன்றைக்கி பச்சை மிளகாவும் போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த கிரேவி இப்போ கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போ இதுக்கு வெங்காயம் போட்டாச்சுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். அந்த விழுதெல்லாம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வெங்காயம் வந்து க்ரன்ச்சியாக தெரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் வெங்காயம் போட்டேன் கடைசியாக. இப்போ ரத்தம் அதில் ஊற்றி நல்லா கிண்டி விடணுங்க. ரொம்ப நல்லா இருக்கும் ரத்த பொரியல் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் அதுக்கு கொஞ்சம் இதுக்கும் கொஞ்சம் மட்டன் மசாலாவும் இது மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்திட்டேங்க. சேர்த்தி நல்லா இது வதக்கணும். பொரியல் மாதிரி நம்ம இது செய்யணும், ட்ரைவாக ஆகணும் இது. அப்புறம் பிறகு இது உப்பு ஏற்கனவே சொல்லிட்டேன், உப்பு போட்டாச்சுன்னு சொல்லிவிட்டு. அப்புறம் இது ரொம்ப உடம்புக்கும் நல்லதுங்க, ரத்த விருத்தி ஏற்படும். பிறகு நாம் மிளகாத்தூள் நான் கடைசியாக தான் போட்டேன். இப்போ பாருங்கள், நுரையீரல் கொஞ்சம் வந்து அது பார்த்து பார்த்து பார்த்தேங்க. ரொம்ப அது வந்து வேகவே மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் திரும்பி சுடு தண்ணி ஊற்றி அது வேக வச்சுருக்கேன். கடைசி கட்டம் அதுதான். லாஸ்ட்டு ஊற்றிட்டேன். 3 தடவை ஊற்றிருக்கேன் அதுக்கு. அது ஒரு பக்கம் இருக்கிறதுனால அதனால் எனக்கு அதை பற்றி ஒன்றும் இது இல்லை. அதையே உட்காந்து செஞ்சுருந்தோம்னா குக்கரில் பண்ணியிருப்பேன். இப்போ பாருங்கள், இது வந்து குடல் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றணுங்க. வேகிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து இது குக்கரில் வேக வைக்கணுங்க. அப்போ தாங்க நல்லா சாஃப்டாக வரும். இது வந்து அடுப்பில் நாங்கள் செஞ்சிட்ருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு 20 வருஷத்துக்கு முந்தி சொல்கிறேங்க. அப்புறம் அதனால் அது அடுப்பெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். ஒரே இதில் தான் செய்வோம். இப்போ வந்து குக்கரில் வேக வச்சு அது வேக வச்சிட்ருக்கேன் நான். அதை குக்கரில் ஒரு 2 விசில் போதும். இப்போ பாருங்கள், இது வந்து ரத்த பொரியலுக்கு நான் தேங்காய் துருவி போட்டாச்சு. பாருங்கள், குக்கரில் வச்சு நான் தேங்காய் அதில் தேங்காய் விழுது அரைச்சிட்டேன் ஏற்கனவே. வெறும் தேங்காய் தாங்க. அதை வந்து இதில் தண்ணி ஊற்றி கலந்து இதில் ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக வந்து ரத்தம் ரத்தத்தை நம்ம அப்படியே நம்ம கலந்து விட்டுறணும் கடைசியாக. நான் அது ஸ்கிப் ஆகிடுச்சி, ரத்தம் கலந்து விட்டது எப்படியோ ஸ்கிப் ஆகிடுச்சி. நான் ஷூட் பண்ணேன். நான் வந்து அது ஆன் ஆகலை போல் இருக்குது. அதனால் தேங்காய் விழுது போட்டு மிளகு கடைசியாக மிளகு தூளுங்க. அவ்வளோதாங்க. இது குடல் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போ வந்து இது நுரையீரல் வந்து அதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. தண்ணி ஊற்றி 3 தடவை சுடு தண்ணி ஊற்றி கடைசியாக அது வெந்துருச்சுங்க. அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ குடல் குழம்பு ரொம்ப நல்லதுங்க. வயிற்று புண்ணு அது மாதிரி அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதை அடிக்கடி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அது சூப் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த குடல் புண்ணெல்லாம் ஆறும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இது ரத்த பொரியல், இது nuraieralporial ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for.